ஏய் யாரா நீ இங்க வந்து கடை போட்டுங்கிற? எடா கடை வெளியேறா ஃபர்ஸ்ட். யார கேட்டா கடை போட்டீங்க? எடா வெளியேறா ஃபர்ஸ்ட். டேய் நீ
ஐயா சாப்பிட்டு 2 நாள் ஆச்சியா?
நானும் சாப்பிட்டு 5 நாள் ஆச்சுப்பா.
என்னையா சொல்றீங்க?
தம்பி மாலை போட்டுக்கிறா போல, 5 நாளா சரக்கு சாப்பிடல.
ஐயா சாப்பாடு?
சாப்பாடுலாம் சாப்பிட்றேன், சரக்கு தான் சாப்பிட்றது இல்ல.
ஐயா ரொம்ப தூரம் நடக்க முடியலையா?
கொஞ்ச தூரம் வந்து பாப்பா, பஸ் ஸ்டாண்டு பஸ் ஏறி போயிடு.
சாப்பிட 10 ரூபா தான் குடுங்கய்யா.
காசெல்லாம் சாப்பிடக்கூடாதுப்பா, அஃபென்ஸ். காசு எப்படி சாப்பிடுவ நீ? அது ரொம்ப தப்பு அதெல்லாம்.
யாரு என்ன?
அம்மா சாப்பிட்டு 2 நாள் ஆகுதுமா.
எவ்வளவு வேலையா இருந்தாலும் டைமுக்கு சாப்பிடுப்பா, ஓடுறதே வயித்துக்கு தானே.
ரொம்ப தூரம் நடக்க முடியாதுமா.
உடம்ப கம்மி பண்ணுப்பா. நானும் இப்படிதான் இருந்தேன், இப்ப பாரு எவ்வளவு தூரம் வேணாலும் ஓடுவேன்.
சூப்பரா ஓடுறா.
சாப்பிட ஒரு 10 ரூபா தான் கொடுங்கம்மா.
பக்கத்து வீட்டு குழந்தை கூட 10 ரூபா சாப்பிட்டுச்சு, அதை கவுத்து போட்டு தான் எடுத்தாங்க. உன்னை அப்படி கூட பண்ண முடியாது.
ஐயா நான் பிச்சைக்காரன்யா.
பார்ட் 1 பார்ட் 2வா?
நடிச்சு காசு வாங்கலாம் பார்த்தா காசை போடுறதுக்கே நடிக்குதுங்க.
கைக்கு கை மாறும் பணமே, உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே. கைக்கு கை மாறும் பணமே.
ஒரு நல்ல ரீல் கூட கிடைக்க மாட்டேங்குது மொபைல்ல.
குடே குடே குடே.
இவங்க வேற காலங்காத்தால வந்து உசுரை போட்டு வாங்கிட்டு வராங்க. சில்லறை இல்ல. இந்தா மொபைலை வித்து சாப்பிட்டுக்கோ. மொபைல் வித்து சாப்பிட்றா. மொபைல் வேணாமா? வேற என்ன வேணும்? சட்டை வேணுமா? சட்டைக்கு எவ்வளவு வேணும்? எவ்வளவு வேணும்?
1000 rupees.
1000? 1000 ரூபாய்க்கு சட்டையா? இல்ல உனக்கு என்ன பைத்தியங்கிட்டு பிடிச்சிருக்கா? உனக்கு சட்டை தானே வேணும்?
சட்டை.
எத்தனை வேணும்?
1000 rupees.
1000 rupees வேணும். ஒரு சட்டைக்கு 1000 ரூபாய் கொடுக்க மாட்டேன். நான் உனக்கு 1000 ரூபாய்க்கு 12 சட்டை வாங்கி தரவா? வாங்கி தரவா? வாங்கி கூட. இங்க வா, இங்க வாணி, இங்க வாணி, வாணி. உனக்கு இன்னைக்கு 1000 ரூபாய்க்கு 12 சட்டை வாங்கி தரேன் பாரு. வாணி சொல்றேன், நீ 1000 ரூபாய்க்கு சட்டை கேட்கறான். ஓ போண்டா, ஒரு சட்டை எவ்வளோயா?
80 rupees.
80 ரூபாய்க்கு சட்டை இருக்கு. 80 ரூபாய்க்கு இந்த கடையில் சட்டை இருக்கு. ஓகேவா? வாங்கி போறா, இந்த சட்டை போறா.
80 ரூபா.
போறா, இதை. போடுறது 1000 ரூபாய்க்கு சட்டை. காலங்கத்தால வந்துட்டு 1000 ரூபா கொடுத்து 1000 ரூபா கொடுன்ற குண்டே கூட ஏன்டா? இனி ஆட்டம் பண்ணா எவ்வளவு கேப்பா? 80 ரூபா கொடுக்க. 80 ரூபா. ஓகேவா? அவன் 10 சட்டை கூட கூட தூக்கி கூறா கூறா. 4 5 6 7 8 9 10 வச்சுக்கடா. போடா, என்ஜாய் பண்றா. ஓகேவா? இனி 80 ரூபா கொடுக்கணும், 1000 ரூபா கொடுக்க கூடாது. ஓடு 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 ஓடு. இப்போ வீடியோ பாத்துக்கிட்டு இருக்க நீங்க கடை வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல்ல சட்டை எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க வர வேண்டிய இடம், கடை பேரு எங்க இருக்கு?
நிப்ரா கார்மெண்ட். Chickpet metro station opposite, பெங்களூர்ல இருக்கு.
பெங்களூர்ல. ஓகே, 80 ரூபாயில நீங்க சட்டை தொடங்குது. அதிகபட்ச ரேட்டு மேக்ஸிமம் 300 ரூபா வரைக்கும்.
80 ரூபாய்னா
அதான் விலை கம்மியில சட்டை வேணும்னா இந்த கடைக்கு நீங்க வரணும். கான்டாக்ட் நம்பர் தான் கொடுத்துருக்கேன். கால் பண்ணி லொகேஷன் கேட்டு வந்து வாங்கி என்ஜாய் பண்ணுங்க. ஓகேங்களா? Okay, bye.
Okay, bye.
ஏமா, இந்த உலகத்தில் லட்சக்கணக்கான பிரச்சனை இருக்கு. அது வரும் போகும். ஆனால் வந்தா போகாத பிரச்சனை ஒன்று இருக்கு.
அது என்ன பிரச்சனை?
என்ன எப்ப பாக்குற? அது என்ன பிரச்சனை? அட சொல்லிட்டு போ, என்ன பிரச்சனைன்னு. என்ன பிரச்சனை இருக்கும்?
ஆ சரியா, இப்ப வண்டி ஓட்ட சொல்லி குடியா.
இப்போ வண்டி ஓட்டுறது ஈஸி தான்வா. கிளச்சை மிதிச்சு வண்டி ஆன் பண்ணுங்க.
ஆ பண்ணிட்டயா.
அப்படியே கியர் போடுங்க, ஃபர்ஸ்ட் கியர்.
ஆ போட்டையா.
இப்ப அப்படியே மெல்ல கிளட்ச்ல இருந்து கால் எடுங்க.
ஆ எடுத்துட்டயா.
அவ்வளவுதான், மெல்ல போங்க. கதவை திறக்கிறாங்க.
டவரே வர மாட்டேங்குது.
அது மூஞ்சி எனக்கு கண்ணாடி போடலாம், யாருன்னா எதுன்னு ஒன்றும் தெரியாது.
என்னடி தூங்கலையா?
ஏண்டா தூங்கலைன்னா தூங்க வைக்க போறியா?
சரி, சாப்பிட்டியா?
ஏண்டா சாப்பிடலைன்னா சாப்பிட வைக்க போறியா?
ஓ, குளிச்சிட்டியா?
ஏண்டா
இன்னைக்கு உன் பர்த்டே இல்ல, என்ன கிஃப்ட் வேணும்?
பர்த்டேக்கு கிஃப்ட் எல்லாம் சர்ப்ரைஸா தானே கொடுப்பாங்க. என்கிட்ட வந்து என்ன கிஃப்ட் வேணும் கேக்குறேன்.
1 hour later.
அவருக்கு என்ன நல்லா தான் இருக்காரு. அதுவா ஒயர்லெஸ் இயர்ஃபோன் தானே நான் ரொம்ப நாளா வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன்டி. எங்க மாமியார் மாமனாரும் நல்லா தான் இருக்காங்க. பசங்க என்ன பண்றாங்க? அப்புறம் வாட்ச் ஒன்று வாங்கணும். எங்க போனாலும் வலையிலே போட்டு போறதா இருக்கு.
இந்தா கிஃப்ட், ஹாப்பி பர்த்டே.
இது என்ன இயர்ஃபோன் இப்படி வாங்கிட்டு வந்திருக்கேன்? இப்படி காதுல மாட்டும் போதே ஊந்துருவேன். இப்படி கழுத்துல போட்டுறது வாங்கிட்டு வர வேண்டியதானே? இது என்ன வாட்ச்? எனக்கு கட்டுறதுக்கு வாங்கிட்டு வர சொன்னா ஜென்ஸ் நீ கட்டுற மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கேன். இது என்ன ஹேண்ட்பேக்? எனக்கு பிங்க் கலர் தானே பிடிக்கும், இந்த கலர்ல போய் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன் எங்க போற? வேற எதுவும் கிஃப்ட் இல்லையா?
ஏ சரவணா, வாடா பிரியாணி சாப்பிட போவோம்.
பிரியாணியா? இந்தா வந்துட்டேன். பிரியாணி வாங்கி தரேன்னு கரும்பு கட்டை தூக்க வச்சுட்டானே. என்ன வெயிட்டு. எப்பா. ஓகே நல்ல தம்பி, ஒரு வழியா கரும்பு கட்டை இறக்கியாச்சு. பிரியாணி சாப்பிட போமா?
எட்ரா கைய, யாரா நீ?
புரியவில்லை, வாய் விட்டு அழவும் வசதி இல்லை.
ஓ பாலாஜி பாத்தியானா?
பாலாஜா?
ஆ சரி, நான் பாத்துப்போங்க.
அவனே வந்தான் பாரு, 100 ஆயுசு அவனுக்கு.
மச்சான் ஆப் பொங்கல்.
எங்க உங்களுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்க லைஃப் பிடிச்சிருக்கா இல்ல கல்யாணத்துக்கு அப்புறம் இருக்க லைஃப் பிடிச்சிருக்காங்க?
கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்க லைஃப் தான். கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்கிற லைஃப்ல என்னடி இருக்கு? வெளியில சுத்தலாம், பசங்க கூட சினிமாக்கு போகலாம், நினச்ச டைமுக்கு அங்கங்க போய்க்கின்னு பசங்க கிட்டலாம் பேசிக்கின்னு பசங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வரலாம், பார்ட்டிலாம் கொண்டாடலாம். ஆனா கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் இருக்க லைஃப்ல ஜாமான் தொலைக்கலாம், துணிலாம் துவைக்கலாம், அப்புறம் பெருக்கலாம், வீட்டை எல்லாம் ஒட்டதெல்லாம் அடிக்கலாம். இந்த லைஃப் தாண்டி பிடிச்சிருக்கு.
ஐயோ ஐயோ.
அண்ணா, இந்த சீட்டில் இருக்கிற மாத்திரை கொஞ்சம் கொடுண்ணா.
இந்தாண்ணா.
அண்ணா, இதுல வேற மாத்திரை எழுதிருக்குன்னா நீங்க வேற கொடுத்துட்டு இருக்கிறீங்கண்ணா.
அண்ணா, இது மாத்திரைலாம் ஒண்ணுதானா? கம்பெனி மட்டும் தானா வேற?
சரிண்ணாங்க.
இதே நான் சில்ட்ரன் பேங்க் ஆஃப் இந்தியானுக்குது.
அண்ணா, காசு அதே காசு தானா, ஆனா கம்பெனி மாத்திரம் வேற. சரியா?
ஏய், இங்க தான் நான் ஆளுக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கடா.
எல்லாமே இருக்குமா?
எல்லாமே இருக்கும்.
ஆ, சொல்லுங்க சார், என்ன வேணும்?
மேடம், ஐபோன் 16 இருக்கா?
ஆ, இருக்கு. என்ன கலர் வேணும்?
என் ஆளுக்கு பிங்க் கலர் தானே பிடிக்கும். பிங்க் கலர் எடுத்துருவாங்க.
ஆ, இதோ இருங்க. ஒரு நிமிஷம், நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்லவா?
ஆ, சொல்லுங்க, என்ன சொல்லணும்?
நீங்க ஏங்க 2 லட்ச ரூபாய் கொடுத்து போன்லாம் வாங்கி காசை வேஸ்ட் பண்றீங்க? அதுக்கு பதிலு டிவி, ஃப்ரிட்ஜ், பீரோ, கட்லு இதெல்லாம் வாங்கி கொடுத்தா அந்த பொண்ணு மட்டும் இல்ல, அவங்க அம்மாவும் இம்ப்ரெஸ் ஆவாங்கல்ல.
ஏய், என்னடா டபுள் ஆஃபர்ரா? ஏன் காசு வேஸ்ட் பண்ற? இது மேல யார் உனக்கு ஆஃபர் சொல்லுவாங்க? வா வாங்கிக்கலாம்.
சரி மச்சான், இந்த ஐடியா ரொம்ப நல்லா இருக்குங்க. தேங்க்ஸுங்க மச்சான். இந்த பொண்ணோட முகம் என் ஆளோட ஜாடு மாதிரியே இருக்குடா.
ஹலோ, ஏய், உன்னை என் தங்கச்சின்னு சொல்லவே எனக்கு அசிங்கமா இருக்கு. அவன்கிட்ட போய் ஐபோன் கேட்டிருக்க, வீட்டுக்கு தேவையான பொருளா கேள்றி.
அண்ணா, அம்மாட்ட பொங்கலுக்கு துணி எடுக்க காசு கேட்டேன். அம்மா காசு இல்லைன்னு பிடிச்சனா, நீ பொங்கலுக்கு துணி எடுத்து கொடுண்ணா.
தங்கச்சி வேற ஆசையா கேக்குறா. இப்ப என்ன உனக்கு பொங்கலுக்கு துணி வேணுமா? சரி எடுத்து வரேன் போ.
A few moments later.
அடேங்க அப்பா, கடையில என்ன கூட்டம்.
ஐ அண்ணா, துணி எடுத்துட்டு வந்துட்டியாண்ணே?
தங்கச்சி கேட்டு அண்ணன் எடுத்தாம இருப்பனா? இந்தா.
ஐயா ஜாலி. என்னடா இது?
நீ தானே பொங்கல் துணி கேட்டா, இதான் பொங்க துணி.
துணி எனக்கு கேட்டேன், இந்தா நீயே கட்டிக்க.
நான் கட்டுட்டா? நான் கட்டினா இதை கோவணமா தான் கட்டணும். 5 ரூபா போச்சே.
ஷூட் தான் இன்னைக்கு இல்ல, கிளம்பி வீட்டு போலாம்ல.
பாஸ், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டே போயிடுறேன் நான்.
டெய்லி நானே வாங்கி கொடுத்துட்டு இருப்பேனோ? உனக்கு கல்யாணம் ஆச்சுல, வீட்டை பொண்டாட்டி சமைச்சு வச்சிருப்பால. போ கிளம்பி போ.
பாஸ், அது இருக்கட்டும், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வாங்கி கொடுத்தீங்க.
சரி பண்ண மாட்டேன். உன் பொண்டாட்டி கால் போடு. ஏ போடா. ஆ, ஸ்பீக்கர் போடு.
எது?
ஸ்பீக்கரை போடு.
இவன் வேற ஒருத்தன் வீட்டுக்கு வராம ஊர் பொறிக்கணும், சும்மா போடு வர இதுல சொல்றா பொறப்போக்கு.
சரி பேசு பேசு, நீயே பேசு.
ஹலோ தங்கம்.
சொல்றா கேக்குது.
என்னம்மா சமையல் செஞ்சு வச்சிருக்க?
வாழைப்பழத்தை மிக்சியில போட்டு அரைச்சி தோசை ஊத்தி வச்சிருக்கேன். வாழைப்பழ தோசை.
தொட்டுக்கிறதுக்குமா?
புதானத்து வச்ச ரசம் இருக்குது, வந்து மூடி தின்னு.
போதும் போதும். உனக்கு ஒரு தங்கச்சி இருக்கால, தங்கச்சி காலை போடு.
நவீன், அது மட்டும் வேணாம் நவீன்.
தங்கச்சி கால் பண்றா. என்ன சமைச்சிருக்கான்னு கேளு.
ஹலோ தங்கம் எங்கம்மா இருக்க?
அண்ணா சொல்லுண்ணா. கீரை வாங்க கடைக்கு வந்திருக்கேனா.
பாரு.
கீரை குழம்பாமா?
காலையிலே மீன் வாங்கி வச்சுட்டேன். இப்போ கீரையும் மீனையும் சேர்த்து ஒரு புதுவிதமான டிஷ் பண்ண போறேன்.
கட் கட் கட். உனக்கு சாப்பாடு தானே வேணும், நான் வாங்கி தரேன். இவங்க உன்னை கொல்ல பாக்குறாங்க. இந்த போன் வேணாம், குடும்பமும் உனக்கு வேணாம்.
ஏய் திறந்து கொடு.
புஷ்பா அடங்காதவன்.
ஏய் பெட்ஷீட் மடிச்சு கொடு ப்ளீஸ்.
புஷ்பா அடங்காதவன்.
அத்தை காலையில இருந்து சின்ன ஹெல்ப் கூட பண்ண மாட்டேங்கிறாரு. எதை கேட்டாலும் புஷ்பா அடங்காதவன் புஷ்பா அடங்காதவன் கடுப்பேத்திட்டே இருக்காரு.
அப்படியா? இரு நான் பாத்துக்கிறேன்.
ஏங்க சொம்பள கொஞ்சம் தண்ணி எடுத்துருவாங்க.
புஷ்பா அடங்காதவன்.
இப்ப குடிக்கிறதி சொம்ப.
அம்மா தண்ணி
அங்க கூட.
புஷ்பா அடங்காதவன்.
அஜிமா.
அஜிமாவா வந்துட்டானா? ஐயோ வந்தானாவே போதுமே. காப்பி வேணும், டீ வேணும், ஸ்ட்ராங்கா வெய்ய, அதை வெய்ய, இதை வெய்யின்னு நெய்யி நெய்யும்பானே. தலைவலின்னு சொல்லி தப்பிச்சுக்க வேண்டியதா.
எங்கம்மா இருக்கிற?
தலைவலிப்பா எனக்கு ரொம்ப தலைவலிப்பா.
சச்சோ,
காலையில இருந்து ஒன்றும் முடியலப்பா, தலைவலிப்பா.
ரொம்ப தலைவலிக்குதா? காலு வலிக்குதா?
இல்ல கால் வலி இல்ல, தலை மட்டும் ரொம்ப.
சோ என்ன பண்றதுன்னு தெரியலையே.
ஏப்பா?
இல்ல 2 டிக்கெட் படத்துக்கு போட்டிருந்தேன். இப்போ நீ வேற தலைவலிங்கிறியா? சரி விடு, நானும் என் ஃப்ரெண்டும் போயிட்டு வந்துடுறோம். நீ தலைவலி மாத்திரை போட்டு ரெஸ்ட் எடு.
இல்ல இல்ல எனக்கு தலைவலி இல்ல, நானே உங்ககிட்ட சும்மா சொன்னேன். வலி இல்ல, நல்லா இருக்கேன். பாரு நல்லா இருக்கேன்.
உண்மையா?
உண்மையாலுமே நல்லா இருக்கேன்.
நானும் சும்மா தான் சொன்னேன், படத்துக்கெல்லாம் போகல, போய் ஒழுக்கமா டீயை வை.
இல்ல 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 இல்ல, உண்மையாலுமே ப்ராமிஸ் தலைவலி.
என்னடி படத்துக்குன்னு சொன்னா மட்டும் தலைவலி சரியாயிருது, டீ வைன்னா தலைவலி வந்துருது. போடி போய் டீயை வைடி போடி.
மீன் குழம்பு செய்வது எப்படி மீன் இல்லாமல்?
இப்ப பாரு எங்க எங்க விட்டு அடிக்கிறேன் பாரு.
மனைவி இருக்கும் பொழுதே மச்சி நிச்சயை கரெக்ட் பண்ணுவது எப்படி மனைவிக்கு தெரியாமல்?
சரியான வெறியில இருக்கிற ஓட ஓட வெட்டு
அத்தை, அவர் எங்க?
அவன் ஃப்ரெண்டு வீட்டுல ஏதோ பூஜையா, எனக்கும் பிரசாதம் எடுத்துட்டு வரேன்னு சொல்லியிருக்கா.
உங்களுக்கு ஆஃபா ஃபுல்லா?
மச்சான், அட்லீஸ்ட் நீ கட்டிங்காவது போட்டு போயிரு.
நான் கிளாஸ்ல கை வைக்கும் போது பாடி கால் பண்ணிடுவா.
அது எப்படா மச்சான் உன் பொண்டாட்டிக்கு தெரியும்?
எவனாவது கோத்து விடுறானா இல்ல எங்கேயாவது ஸ்பை கேமரா வச்சிருக்காளா ஒன்னும் தெரியல மச்சான்.
இங்க தொடு, கால் வருதான்னு பாப்போம்.
இப்ப பாருங்க. பாத்தீங்களா? நான் சொல்லுமா, வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கேன்.
எங்கடா இருக்க? சீக்கிரம் வரலன்னு வச்சுக்கோயேன், செருப்பு பிஞ்சிரும்.
வந்துடுறேம்மா, நீங்க என்ஜாய் பண்ணுங்க, நான் கிளம்புறேன்.
கூகுள் பேல காசு அனுப்பிட்டேன், செக் பண்ணிக்கோ. இதே மாதிரி என் புருஷன் குடிச்சா திரும்ப ஃபோன் பண்ணு.
அது ஏங்க அவர் மேல அவ்வளவு பாசமா?
ஏன்னா அவன் என் புருஷன்டா.
அப்புறம் ஏங்க எங்களுக்கு காசு கொடுத்து அவர் வேவு பார்க்க வைக்கிறீங்க?
நீ நாசமா போனா எனக்கு என்னடா வெண்ண? போனவை.
ஏங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எங்க வீட்டுல ஒரு ஓடாத வண்டி இருந்துச்சுல ரொம்ப நாளா, அதை எங்க அப்பா வித்துட்டாரு. எப்படி ஓடாத வண்டியை கூட எங்க அப்பா வித்துட்டாரு பாத்தீங்களா? அதுதான் எங்க அப்பா திறமை.
அதான் எனக்கு கல்யாணம் அன்னைக்கே தெரியுமே.
எப்படி
உங்க அப்பா ஓடாத வண்டி எப்படி இருந்தாலும் வித்துருவாங்க.
ஐயோ.
அண்ணா
சொல்லுப்பா.
அண்ணா, எனக்கும் வண்டி ஓட்ட கத்தானா?
அவள் தானே. வா, ஏறி உள்ள உக்காந்துக்கா, சீட்டில் உக்காருப்பா. உக்காண்டியா? கிளச்சு மெர்ஸ் பிடிச்சிக்கின்னு இப்போ ஸ்டார்ட் பண்ணு.
ஆ சரிண்ணா. அடுத்து என்ன பண்ணணும்?
இப்போ அப்படியே ஃபர்ஸ்ட் கியர் போட்டு லைட்டாக கிளச்சு விடு.
சரிண்ணா.
அவள் தான்ப்பா சூப்பராக ஓட்டுனேன்.
அண்ணா ரொம்ப நன்றிண்ணா. அண்ணா வண்டி ஓட்ட தெரியாதுன்னு அப்படியே கற்றுக் கொடுத்துட்டேன்.
ஆ சரி சரி சரி.
The next day.
Due கட்டுறது கூட காசு இல்லைண்ணா, எதனா லோடு இருந்தா கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. சரிண்ணா சரிண்ணா. ம்.
காத்தால இருந்து உன்னை எங்கங்க நான் தேடுறது? எப்படிக்குது புது வண்டி? எதானா லோடு இருந்தா சொல்றது? சரிண்ணா வரேண்ணா.
ஹலோ, சொல்லுமா. எங்கடா இருக்க? காலையில போன மணி என்ன ஆகுது பாரு, மணி 3 மணி ஆக போகுது. எப்ப வருவ? இது நைட் ஆகுமா?
அத்தை ஒரு நிமிஷம் போன் கொடுங்க. ஹலோ, எங்க இருக்க?
இங்கதான் இருக்கேன்.
என்னங்க அத்தை உங்க போன்?
இவனை கொன்னுடலாமா?
போலீஸ்னா?
போ போ, நம்ம லோக்கல் தான். அண்ணன் பேசிக்கிறேன் அம்ஜாரு.
லைசன்ஸ் கொடுப்பா. இந்தாப்பா, போப்பா போப்பா.
சார், இதுக்கப்புறம் நம்ம வண்டி நிப்பாட்டாதீங்க. வண்டி பெரிய எடுத்த வண்டி.
என்னது?
நோ, அமைதியா போயிடலாம் வாணா.
டேய் அம்தார்ரா, அண்ணனை பத்தி உனக்கு தெரியாதுல்ல, நான் பாத்துறேன். அம்தாரு லோக்கல் தான் சார் நானு, நமக்கு எல்லாருமே தெரியும் நமக்கு.
சரி, இப்ப என்ன அதுக்கு?
தம்பி வண்டியை ஓர கேட்டு.
நோ நோ, அமைதியா இருண்ணா, வேணாம் வேணாம், போயிடலாம்.
சார் பேச்சு சார்ல பேசிட்டு வரேன், ஓரம் இல்லை.
நோ, அவர் தான் போக சொல்லிட்டார்ல, வாணா அமைதியா.
எர்ரா, நம்ம பவரை நம்ம காட்ட தேவையில்ல.
நீயே பத்தாவது ஃபெயிலு.
நம்ம வண்டியை பார்த்தா விட்டுருங்கோ, எனக்கு எல்லாருமே தெரியும்.
யார் யார தெரியும்?
காந்தி, அம்பேத்கர், சுபாஷ் சந்திர போஸ், நேதாஜி, அப்துல் கலாம் ஐயா. சார் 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 எர்ரா வந்து அழிகிறா, எர்ரா எர்ரா வந்து எர்ரா சார்.
ஆன்சர்?
ஆமா, நான் தான்.
உங்க ஒய்ஃப் கொடுக்க சொன்னாங்க. 2 அரை 3 குத்து. சைன் பண்ணிடுங்க சார்.
ரிட்டர்ன் அனுப்ப முடியுமா?
ரிட்டர்ன் அனுப்ப முடியாது, ரேட்டிங் வேணா அனுப்பலாம். அப்புறம் டிப்ஸ் எதனாவது?
டிப்ஸ் தானே.
அத்தை, திடீர்னு இந்த போட்டு கவுந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அத்தை?
ஐயோ அம்மா, உன் வாயில நல்ல வார்த்தையே வராதா?
இல்ல அத்தை, சும்மா கேட்டேன்.
ஆமா, நீ என்ன பண்ணுவ?
எனக்கு தான் நீச்சல் தெரியுமே அத்தை, அப்படியே நீச்சல் அடிச்சு நான் கரைக்கு போயிடுவேன். ஆமா, உங்களுக்கு நீச்சல் தெரியாதா?
தள்ளி கிள்ளி விட்டுருவாளோ.
நீ ஊருக்கு போய் எனக்கு நீச்சல் சொல்லி கொடுமா.
அட போங்க அத்தை, உங்க மேல நான் ரொம்ப கோவமா இருக்கேன்.
ஆமா.
சரியா 465 நாளைக்கு முன்னாடி மதியம் 2:32 சாம்பார்ல லைட்டா உப்பு அதிகமா போட்டேன். அதுக்கு நீங்க என்ன சொல்லி திட்டுனீங்க?
என்னமா திட்டினா?
சாம்பாருக்கே சாம்பார் ஒழுங்கா வைக்க தெரியல பாரேன் அப்படின்னு திட்டி கலாய்ச்சிங்கல்ல, அதை என்னால மறக்கவே முடியல அத்தை.
அம்மா அம்மா, ஏதோ தெரியாம திட்டிட்டான். உன் கைய குடு.
இந்தாங்க அத்தை.
இது கை இல்ல காலா நினைச்சு கேட்டுக்கிறேன், மன்னிச்சிடுமா.
சரி சரி, மன்னிச்சிட்டேன்.
அம்மா, வா நம்ம கரைக்கு போயிடலாம்.
எக்ஸாமில் பிட் இல்லாமல் பிட்டடிப்பது எப்படி?
அதுக்கு சூத்து மூடிட்டு படி.
டேய், எப்ப பார்த்தாலும் ஃபோன் பார்த்தனு ஃபோனை தேட.
நீ என்ன பண்ணுகிற?
சரி பாரு பாரு, வாய் ஓவராயிடுச்சு.
ஏங்க உப்பு இருக்கா பாருங்க.
இருக்குதுடி.
இருக்கா? உங்களுக்கு உப்பு இருக்குது, எனக்கு போட்டுக்குதா துணி இல்லை.
ஏய், நேத்தாண்டி பொங்கலுக்கு போய் துணி எடுத்து வந்தான்.
ஆ, பொங்கலுக்கு எடுத்தீங்க, குடியரசு தினத்துக்கு யாரும் எடுத்து கொடுப்பா?
ஏய், அதுக்கெல்லாம் மாதிரி துணி எடுப்பாங்க?
ஏங்க இப்போலாம் அப்படிதாங்க எடுக்கிறாங்க, அதான் ட்ரெண்டு.
ட்ரெண்டா? சரி எடுக்கலாம் போ.
எடுத்து உங்கள் ஃப்ரெண்டு வீட்டு பீரோட வச்சுக்குவா.
ஏன் நம்ம வீட்டு பீரோ என்னாச்சு?
அது ஆல்ரெடி ஃபுல்லு. அது இல்லாமல் கட்டில் கீழே வர வச்சுக்கிறேன், மூட்டை கட்டி ஸ்லாப்ல வர வச்சுக்கிறேன்.
அதுக்கு
பீரோ வாங்கணுங்க.
பீரோ தானே, வாங்கிடலாம்.
வாங்கி ரோட்ல வைக்கவா?
ஏன்?
ஏங்க, இங்க நமக்கு தூங்குறதுக்கே இடம் இல்லை, பீரோ வாங்கி எங்க வைக்கிறது?
அதுக்கு என்ன பண்ண சொல்ற?
டபுள் பெட்ரூம் வச்ச மாதிரி ஒரு வீடு கட்டணுங்க.
கட்டிலாண்டி.
எங்க என் தலைமையில கட்டுவீங்களா?
அதுக்கு
இடம் வாங்கணுங்க.
இடமா? ஹேய், உனக்கு துணி வாங்கணுமா இடம் வாங்கணுமா?
துணி தான் வாங்கணும்.
துணி தானே, போ வாங்கலாம்.
வாங்கி எங்க வைக்கிறது?
சார் வணக்கம்.
வணக்கம் ஆமா சார்.
சார். செப்பல் பாக்குறீங்களா? பாருங்க சார், இது புது மாடல், இது கொஞ்சம் நல்லா இருக்கும், இது வேணா பாருங்க.
இது எவ்வளவு சார்?
இது 600 ரூபாய்.
சார் செப்பல்லாம் 300 ரூபா தான் போட்டிருக்கு.
ஆமா சார், இந்த செருப்பு 300 ரூபாய், இந்த செருப்பு 300 ரூபாய், ரெண்டு.
இந்தாங்க
சார் 100 ரூபாய் கொடுத்துருக்கீங்க.
பிரதர். 100, 200, 300, 400, 500, 600, 700. இந்தா புடி, மிச்சம் 100 ரூபா உனக்கு டிப்ஸ்.